Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் மாதத்துடைய 7ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய மிகவும் முக்கியமான 5வது மாதத்துடைய 22ஆம் நாள். ஆமாங்க, ஆவணி மாதத்துடைய 22ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான ஒரு எச்சரிக்கையான சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான சனிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தியானது வருது. இந்த 2024 விநாயகர் சதுர்த்தியில் பிள்ளையாருக்கு பிடித்த டாப் 5 பிரசாதங்கள் என்ன, ஈஸியாக செய்வது எப்படி அப்படிங்கிற டிப்ஸை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். கண்டிப்பாக இந்த 5 டாப் பிரசாதங்களை நீங்கள் வைக்கும்போது பிள்ளையாருடைய மனசு குளிரும். விநாயகர் சதுர்த்தினாவே விநாயகருக்கு பிடித்ததை தான் வைக்கிறது ரொம்ப விசேஷம். விநாயகருக்கு பிடித்தது நிறைய இனிப்பு வகைகள் தான். அதில் டாப் 5 பிரசாதங்கள்னு இதுதான் குறிப்பிடப்படுது. இது ரொம்ப செய்கிறது ஈஸியும் கூட. ஈஸியாக செய்வது எப்படிங்கிறத உங்களுக்கு விளக்கமாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அதை தெரிஞ்சு இந்த விநாயகர் சதுர்த்தியில் வைத்து பயன்பெறுங்க. விநாயகர் சதுர்த்தியுடைய ஸ்பெஷலாக இந்த வீடியோவில் டாப் 5 பிரசாதங்களை வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த டாப் 5 பிரசாதங்கள் உங்களோட சக்திக்கேற்ப நாளை நாள் நீங்கள் செய்து படைக்கிறது மட்டும் இல்லாமல் தானம் பண்ணுவது ரொம்ப சிறப்பு. அதெல்லாம் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து எப்படி தானம் பண்ணும் அப்படிங்கிறத எல்லாமே சொல்கிறேன். எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க, விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் இந்த டாப் 5 பிரசாதங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். விநாயகர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தை வடிவமானவர். அவருக்கு விருப்பமான உணவுகளை படைத்து வழிபட்டாலே ஓடி வந்து அருள் செய்யக்கூடியவர் இவர் மட்டும்தான். இவருக்கு நிகர் இவர் மட்டும்தான் என்று சொல்லலாம். விநாயகர் பெருமானுக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொழுக்கட்டை, மோதகம், லட்டு, ஆப்பம், பொரி, கடலை, சுண்டல் ஆகியவை தான். இது ரொம்ப ரொம்ப மிகவும் விருப்பமான உணவுகளாக விநாயகருக்கு சொல்லப்படுது. இது தவிர அனைத்து வகையான பழங்களுமே விநாயகருக்கு விருப்பமானவதான். அந்த அனைத்து வகையான பழங்களையுமே விநாயகருக்கு வைக்கும்போது விநாயகருடைய மனசு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குளிர்ச்சியாகும். அதனால தான் விநாயகர் சதுர்த்தி என்றாவது விநாயகருக்கு பழங்கள் நிறைய வைக்கப்படுது. ஸோ விநாயகர் சதுர்த்தி என்று பூஜைக்கு வேண்டிய வேலைகள், வீட்டு வேலைகள் ஆகியவற்றுக்கிடையே பிள்ளையாருக்கு விருப்பமான உணவு வகைகளை சற்றென்று ஈஸியாக எப்படி செய்வது என்பது பற்றிய சில குறிப்புகளை இந்த வீடியோவில் வந்து அனைவருக்கும் சொல்ல போகிறேன். அனைவரும் தெரிந்து கொள்ளுங்க.
விநாயகர் போலவே எளிமையாக இந்த உணவுகளை செய்து அவருக்கு படைத்தாலே நமக்கு பதட்டம் இல்லாமல் நம்மளுக்கு விநாயகருடைய அருள் வந்து கிடைக்கும். பதட்டம் இல்லாமல் அமைதியாக விநாயகரை வழிபடுவதற்கு இந்த வீடியோ ஒரு உதவியாக இருக்கும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இந்த உதவியான வீடியோவை எடுத்துக்கோங்க. ஒரு இதாக வந்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தாள்கள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முழுமுதற் கடவுளான விநாயகர் பெருமானுடைய அவதார தினத்தையே விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடுறோம். விநாயகர் பெருமான் ஆவணி மாதம் வளர்பிறை சதுர்த்தியில் அவதரித்ததாக புராணங்களில் சொல்லப்படுது. ஓம்கார வடிவமாகவும் ஞானத்தின் வடிவமாகவும் கருதப்படக்கூடிய விநாயகர் பெருமானிடம் முறையிட்டால் எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் விலகிவிடும். அதுதான் விநாயகருடைய ஸ்பெஷலு. அப்படிப்பட்ட விநாயகருடைய அருளை பெறுவதற்கு ஏற்ற நாள் விநாயகர் சதுர்த்தி தினமாகும். இந்த ஆண்டு 2024 செப்டம்பர் 7ஆம் தேதி நாளைய சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி விழாவானது கொண்டாடப்பட இருக்கு. விநாயகர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு உணவு பிரியர். இந்த நாளில் விநாயகருக்கு பிடித்த உணவுப் பொருட்களை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுவதால் விநாயகருடைய அருளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எளிதில் நாம் பெற முடியும். அதனால தான் நாளை விநாயகர் சதுர்த்தியில் இந்த டாப் 5 பிரசாதங்களை வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகருக்கு கண்டிப்பாக படைக்க வேண்டியது மெயினானது வந்து அருகம்புல். அதற்கு பிறகு அவருக்கு பிடித்தமான உணவுகள். விநாயகருக்கு பிடித்தமான உணவுகளை ஈஸியாக சற்றென்று செய்து முடிப்பதற்கு ஏற்ற சில உணவு வகைகளையும் அவற்றை தயாரிக்கக்கூடிய முறைகளையும் இப்போ நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். விநாயகர் பலவிதமான வகைகளில் பிரசாதங்கள் படைக்க முடியாவிட்டாலும் எளிமையாக செய்யக்கூடிய இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய இந்த 5 உணவுகளையாவது நாளை நாள் படைத்து வழிபட்டாலே விநாயகருடைய மனம் மகிழ்ந்து விடுவார். ஸோ வாங்க, விநாயகருக்கு விருப்பமான அந்த உணவுகள் என்ன, அதை எப்படி செய்யலாம், எப்படி படைக்கலாம் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மோதகம். பச்சரிசி மாவை சிறிது உப்பு வெந்நீரில் கலந்து கெட்டியாக பிசைந்து கொள்ள வேண்டும். அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வைத்து அதில் தேவையான அளவு வெல்லம், அதோடு சிறிது தண்ணீர் சேர்த்து வெல்லம் கரைந்ததும் அதோடு சிறிது நெய், துருவிய தேங்காய், ஏலக்காய் தூள் சேர்த்து கெட்டியாக வர கிளற இருக்க வேண்டும். விருப்பம் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதோடு துவரம் பருப்பை அல்லது கடலை பருப்பை குறைவாக வேக வைத்து சேர்த்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா நான் சொன்ன தேங்காவும் அந்த வெல்லமும் மட்டும் போதும். அதுக்கப்புறம் பிசைந்து வைத்திருக்கக்கூடிய பச்சரிசி மாவை சிறிது எடுத்து அதன் மத்தியில் ரெடி பண்ண தேங்காய் வெள்ளை கலவையை வைத்து மோதக அச்சில் வைத்து எடுக்க வேண்டும். பிறகு இந்த மோதகத்தை இட்லி பாத்திரத்தில் அவித்து எடுத்தால் விநாயகருக்கு ஃபஸ்ட்டு டிஷ் தயார். அதாவது ஃபஸ்ட்டு நாம் வைக்க வேண்டிய பண்டம் வந்து தயார், மோதகம் ரெடி. அடுத்ததாக நம்ம ரெண்டாவதாக விநாயகருக்கு வைக்க வேண்டியது கொழுக்கட்டை. பச்சரிசி மாவில் சிறிது உப்பு சேர்த்து கலந்து வைத்து கொள்ள வேண்டும். வெல்லத்தை பாகு காய்ச்சி அரிசி மாவோடு கலந்து நன்கு பிசைந்து கொள்ள வேண்டும். இதோடு எள், தேங்காய் ஆகியவற்றை சேர்த்து பிசைந்து கொழுக்கட்டைகளாக பிடித்து ஆவியில் வேக வைத்து இறக்கினால் இனிப்பு கொழுக்கட்டை தயார். ஸோ மோதகம் வேறு, இனிப்பு கொழுக்கட்டை வேறு, ரெண்டையும் குழப்பிக்காதீங்க.
மோதகமும் பச்சரிசியில் தான் பண்ணுவோம், ஆனால் அது வேறு மாதிரி. இப்போ நான் சொன்ன இந்த கொழுக்கட்டை வேறு மாதிரி. ஸோ ரெண்டாவதாக நாளை நாள் வைக்க வேண்டிய டிஷ் கொழுக்கட்டை. அப்புறம் மூணாவதாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பூரண கொழுக்கட்டை. இதுவும் நாளை நாள் வைக்கணும். இது எப்படிங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. மோதத்திற்கு பிசைந்த பச்சரிசி மாவு போலவே இதுக்கும் பச்சரிசி மாவு பிணைந்துடணும். பூரணம் அதிகமாக இருக்கணும். உள்ளங்கையில் சிறிதளவு எண்ணெய் தடவி அரிசி மாவை சிறு உருண்டையாக உருட்டி கொள்ளுங்க. பிறகு அதை தட்டையாக தட்டி அதன் மத்தியில் மோதகத்திற்கு தயாரித்த இனிப்பு பூரணத்தை வைத்து மடித்திருங்க. இதை ஆவியில் வேக வைத்து எடுத்தால் பூரண கொழுக்கட்டை ரெடி. அதிக இனிப்பு சேர்த்து கொள்ள விருப்பம் இல்லாதவர்கள் பொரிக்கடலையை மிக்சியில் பொடியாக்கி அதோடு தேங்காய் துருவல், சர்க்கரை, ஏலக்காய் பொடி ஆகியவற்றை கலந்து பூரணமாக பயன்படுத்தி அரிசி மாவிற்கு நடுவில் வைத்து மடக்கி பூரண கொழுக்கட்டையை தயார் செய்யலாம். அப்படியும் தயார் செய்யலாம், இப்படியும் தயார் செய்யலாம். இது உங்களுடைய விருப்பம். ஆனால் பூரண கொழுக்கட்டை கண்டிப்பாக வைக்கணும். மோதகம், இனிப்பு கொழுக்கட்டை, பூரண கொழுக்கட்டை இது மூணும் வந்து பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக நான்காவதாக என்ன வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுண்டல் வைக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நாளை நாள் விநாயகர் சதுர்த்தியா, அப்போ இன்று இரவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சுண்டலை தண்ணீரில் ஊற வைத்துடணும். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நன்கு ஊறி இருக்கக்கூடிய சுண்டலை கழுவி குக்கரில் தேவையான அளவு தண்ணீர், உப்பு சேர்த்து 3 விசில் விட்டு எடுத்துட்டு வடிகட்டி வைத்து கொள்ளணும். பிறகு ஒரு வாணலியில் சிறிதளவு எண்ணெய் விட்டு எண்ணெய் காய்ந்தது கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, காய்ந்த மிளகாய், பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து அதோடு வடிகட்டி வைத்திருக்கக்கூடிய சுண்டலை சேர்த்து கிளற வேண்டும். தேவைப்பட்டால் அதோடு தேங்காய் துருவல் சேர்த்து இறக்கினால் சுண்டல் ரெடி. இது நாளை நாள் கண்டிப்பாக விநாயகருக்கு வைக்க வேண்டிய நாலாவது பலகாரம். அடுத்ததாக ஐந்தாவதாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்பம். ரவையை சிறிது நேரம் தண்ணீரில் ஊற வைத்து அதோடு மைதா மாவு, கனிந்த வாழைப்பழம், சுவைக்கேற்ப இனிப்பு, ஏலக்காய் தூள் சேர்த்து இட்லி மாவு பதத்திற்கு கரைத்து கொள்ள வேண்டும். பிறகு அடுப்பில் வாணலை வைத்து எண்ணெய் ஊற்றி இந்த மாவினை சிறு குழி கரண்டியில் எடுத்து சிறிது சிறிதாக எடுத்து ஊற்ற வேண்டும். சிறிது வெந்ததும் இருபுறமும் திருப்பி விட்டு சிவந்ததும் எடுத்தால் ஆப்பம் ரெடி. இது விநாயகருக்கு வைக்க வேண்டிய ஐந்தாவது பலகாரம். ஸோ இந்த 5 பலகாரங்கள் தான் டாப் பலகாரங்கள் என்று சொல்லப்படுது. ஸோ நாளைய விநாயகர் சதுர்த்தியில் விநாயகருடைய இலையில வைக்க வேண்டிய டாப் 5 பலகாரங்கள் இதுதான். இந்த பலகாரங்கள் வைத்து விநாயகர் வந்து நாம் வழிபாடு செய்தால் விநாயகருடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ நாளை நாள் டாப் 5 பலகாரங்கள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். ஸோ பார்த்தது கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்த அத்தனை பேருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஏன்னா விநாயகர் சதுர்த்திக்கு நாளை நாள் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இல்லாமல் இருக்கும்போது இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போது ஐடியா கிடைச்சிருக்கும். இந்த ஐடியாக்கேற்ப நாளை நாள் நீங்கள் இந்த பலகாரங்கள்லாம் படைத்து வழிபாடு செய்து பயன்பெறுங்க.
நீங்கள் இந்த மாதிரி செய்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இது மாதிரி வழிபாடு செய்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக நாளை நாள் என்ன டாப் 5 பலகாரங்கள் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பலகாரங்களே விநாயகருக்கு வைத்து பயன்பெறட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.